இருபதாம் நூற்றாண்டின் ஈடு இணையில்லாத ஞானியின் அவதார வரலாறு. கலியுகத்தில் கந்த பெருமானின் அவதாரமாக வந்துதித்த மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளின் அவதார வாழ்க்கை வரலாறு. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. புண்ணிய பூமியாம் தமிழ்நாடு. உலகத்திலேயே தமிழ்நாடு ஒரு உயர்ந்த புண்ணிய பூமி. தமிழகம் ஒரு சிறந்த ஞான பூமி. ஆதி தலைவன் தமிழ் கடவுள் ஆசான் முருகப்பெருமான் தோன்றியதும் தமிழகத்தில்தான். இங்குதான் எல்லா சித்தர்களும் ஞானிகளும் தோன்றி அருள்பாலித்து சித்தி பெற்றுள்ளார்கள். உதாரணமாக இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஐயன் திருவள்ளுவ பெருமான் தோன்றியதும் இத்தமிழகத்தில்தான். ஏழாம் நூற்றாண்டில் மகான் திருஞான சம்பந்தரும் மகான் திருநாவுக்கரசரும் தோன்றி அருள்பாலித்தார்கள்.
எட்டாம் நூற்றாண்டில் மகான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பிறகு மகான் மாணிக்க வாசகரும் தோன்றினார்கள். பத்தாம் நூற்றாண்டில் மகான் பட்டினத்தாரும் அதன் பிறகு பதினைந்தாம் நூற்றாண்டில் மகான் அருணகிரிநாதர் பெருமானும் பதினெட்டாம் நூற்றாண்டில் மகான் மஸ்தான் அவர்களும் மகான் தாயுமான சுவாமிகள் முதலான எண்ணற்ற ஞானிகளும் சித்தர்களும் அவதரித்து அருள் பாலித்த இடம் நமது சிறப்புக்குரிய தமிழகம்தான். சென்ற பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வடலூரில் வள்ளல் பெருமானார் அவதரித்து சித்தி பெற்றார்கள். நாம் வாழும் இந்த இருபதாம் நூற்றாண்டில் நம்முடைய குருநாதர் துறையூர் துறவியார் கலியுகத்து கந்த பெருமானின் அவதாரம் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் தோன்றியதும் சித்தி பெற்றதும் நமது தமிழகத்தில்தான். மகா அவதாரம். மனிதர்கள் பிறப்பு என்பது ஒரு சாதாரண நிகழ்வு. ஆனால் அவதாரம் என்பது தலைவன் முருகப்பெருமான் கட்டளையால் நடைபெறுவதாகும். நமது குருநாதர் அவர்கள் யுவ ஆண்டு பதிமூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மார்கழி மாதம் திங்கட்கிழமை பூர நட்சத்திரத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகிலுள்ள பிரசன்னபுரம் என்ற பிசானத்தூர் கிராமத்தில் தவம் செய்த தம்பதிகளான திரு பாலகிருஷ்ணன், திருமதி மீனாட்சி அம்மாள் அவர்களுக்கு மூன்றாவது மகனாக அவதரித்தார்கள். பூர்வ ஜென்ம வரலாறு. நந்தன வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று குருநாதர் அவர்களின் எழுபத்தி எட்டாம் அவதார தினத்தில் வந்த அருட்சுவடி செய்தி என்னவென்றால், சித்தர் மகாசபை கூடி முடிவெடுத்த கல்கி அவதாரமே நமது குருநாதரின் அவதாரமாகும். குருநாதரின் பூர்வ ஜென்ம வரலாறு பற்றிய மகான் அகத்தீசர் சுவடியில் குருநாதர் அவர்கள் ஒரு ஜென்மத்தில் விஸ்வாமித்திரர் வசிஷ்ட மகரிஷிக்கு சீடனாக அரிச்சந்திரனாக பிறந்து சத்தியத்தை நிலைநாட்டியதும், பின்னர் மகான் கருவூரார் ஞானிக்கு சீடனாக சோழர்குலத்தில் மகா திலகமாக ராஜராஜ சோழனாகவும் அவதரித்து உலகமெங்கும் நன்னெறியையும் சிவ வழிபாட்டையும் பரப்பிய உயர்ந்த பிறவியாக அவதரித்துள்ளார்கள் என்று மகான் அகத்தீசர் தம் ஓலைச்சுவடியில் நமக்கு உபதேசித்துள்ளார்கள். மேலும் உலக நன்மைக்காகவே எடுக்கப்பட்ட அவதாரமே நமது குருநாதரின் இந்த ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளின் அவதாரமாகும்.
பாலப்பருவம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சியான சௌகரியமான சூழ்நிலை நமது குருநாதரின் குழந்தை பருவத்தில் அவர்களுக்கு அமையவில்லை. குருநாதரின் குடும்பம் வறுமையில் இருந்த காரணத்தினால் குருநாதருக்கு பள்ளி கல்வி கிடைக்கவில்லை. ஆசான் பள்ளிக்கே செல்லவில்லை. வறுமையின் காரணமாக பாலப்பருவத்திலே குடும்பத்திற்கு பொருள் ஈட்டுவதற்காக வேலைக்கு சென்று விட்டார்கள். தற்போது நாம் எல்லோரும் அன்றாடம் உண்ணும் அறுசுவை உணவு அவர்களுக்கு சிறு வயதில் கிடைக்கவில்லை. எளிமையான உணவான சோளச்சோறு, கம்பஞ்சோறு, தட்டைப்பயிறு மற்றும் கீரையே குடும்பத்திற்கான உணவு. அமாவாசை நாட்களில் மட்டுமே அரிசி சாதம், தீபாவளி பண்டிகையில் மட்டுமே இட்லி உணவாக கிடைக்கப்பெற்றது. ஆனாலும் நம் குருநாதர் அவர்களுக்கு ஆன்மீக நாட்டத்தில் பஞ்சமே இல்லை. குருநாதர் வசித்த இடங்கள். நம் குருநாதர் அவர்கள் இளம் வயதிலேயே வறுமையின் காரணமாக பிசானத்தூரில் இருந்து நமது துறையூருக்கு குடும்பத்துடன் குடிபெயர்ந்துள்ளார்கள். இளம் வயதில் நமது குருநாதர் அவர்கள் முசிறிக்கு அருகிலுள்ள மணல்மேடு கிராமத்தில் ஒரு வருடமும், மண்ணச்சநல்லூரில் ஒரு வருடமும், செந்தாரப்பட்டியில் ஐந்து வருடமும், தஞ்சாவூரில் ஒரு வருடமும் வாழ்ந்து வந்துள்ளார்கள். இந்த காலகட்டங்களில் நெசவு தொழில் உட்பட சில வியாபாரங்களும் செய்து மற்றும் மக்கள் நலப்பணியிலும் ஈடுபட்டு வந்துள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் தனது பத்தொன்பதாம் வயதில் மணல் மேட்டில் நெசவு தொழில் செய்து கொண்டிருந்த காலத்தில் thirukural படிக்க ஆரம்பித்தார்கள். அப்போது குருநாதருடைய நண்பர் ஒருவர், வாசி பற்றி அறியாமல் எப்படி நீ ஆசி பெறப் போகிறாய் என்று வினவியுள்ளார்கள். அதன் காரணமாக தான் மேற்கொண்ட ஆன்மீக தேடலில் துறையூர் வந்து அவல்பட்டறை சந்திலுள்ள சே பே சின்னசாமி சாஸ்திரி அவர்களை சந்தித்து தனது ஆன்மீக குருவாக அவரை ஏற்றுக்கொண்டு சித்தர்களின் பூஜையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்கள். துறையூரில் போஸ்ட் ஆபீஸ் சந்து மற்றும் எஸ்பிஜி பள்ளி சந்தில் வசித்து வந்த நம் குருநாதர் அவர்கள் மூன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ongarakudil அமைந்த இந்த பகுதிக்கு வந்து இங்கேயே தங்கினார்கள். ஞான வாழ்வுக்கு வித்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டில் துறையூரில் வெற்றிவேல் நாடி ஜோதிட நிலையத்தில் மகான் கௌசிகர் suvadi பார்க்கும் பொழுது தனக்கு ஞான வாழ்க்கை அமைய இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டார்கள். அதன் பிறகு ஞானிகள் அருளிய சுவடிகளின் வாயிலாக தவ வாழ்க்கையை மேற்கொள்ள முடிவு செய்தார்கள். குருநாதர் அவர்களின் தவ வாழ்க்கை.
ஞானிகளின் அருட்சுவடியின் அறிவுறுத்தலின்படி தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள மகான் கருவூரார் சன்னதியில் அன்பர்கள் முன்னிலையில் பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று தனது தவ வாழ்க்கையை ஆரம்பித்தார்கள். அன்றே Agathiar அறநெறி திருச்சபை என்ற பெயரில் சங்கத்தையும் துவங்கினார்கள். அந்த சங்கமே இப்பொழுது வளர்ந்து ஸ்ரீ Agathiar சன்மார்க்க சங்கமாக மருவி பிரம்மாண்டமாக தன்னுடைய கிளைகளை பல்வேறு நாடுகளில் வேரூன்றி ஜீவகாருண்யத்தையும் உண்மை ஆன்மீகத்தையும் சித்தர்கள் வழிபாட்டையும் பரப்பி ongarakudilலே முருகப்பெருமானின் ஞானக்குடிலாக வேரூன்றி நிற்கின்றது. குருநாதர் அவர்களின் தவ உணவு பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் நம் குருநாதர் அவர்கள் தவ உணவை மேற்கொண்டார்கள். தவ உணவானது உப்பு, புளி, காரம் இல்லாத உணவு. உதாரணமாக ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கைப்பிடி பச்சரிசி சாதம், பசும் பால், பாசிப்பயிறு இவை மட்டுமே உணவு. மேலும் ஞானிகளின் கட்டளைப்படி பத்திய உணவையே உணவாக உட்கொண்டு வந்தார்கள். முருகப்பெருமான் மகான் நந்திய பெருமான் அருளாசியினால் அறுசுவையில்லாத தவ உணவை குருநாதரால் கடைபிடிக்க முடிந்தது. இருபத்தி ஒன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் தொடர்ந்து நூற்றி பதினோரு நாட்கள் உணவில்லாமல் தவத்தை மேற்கொண்டு வந்துள்ளார்கள். குருநாதர் அவர்களின் யோக பயிற்சி. ஞானிகளின் கட்டளைப்படி கடுமையான யோக பயிற்சியை குருநாதர் அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். உதாரணமாக நாள் ஒன்றுக்கு இரண்டு மணி நேரம் கூட அவர்களுக்கு உறக்கமில்லை. தம்முடைய தவத்திலேயே கவனமாக இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் பிரசவ துன்பம், மரண துன்பத்தை போல வேதனையை அனுபவித்து வந்தார்கள். ஏறத்தாழ மூன்று வருடங்கள் அமாவாசைக்கு முன்பு பதினைந்து நாட்கள் மௌன விரதத்தை கடைபிடித்து வந்தார்கள். குருநாதர் அவர்களின் தவத்திற்கு உதவி. மகான் அருணகிரிநாதரின் கூற்றுப்படி குருநாதர் அவர்கள் மேற்கொண்ட தவத்திற்கு அன்பால் கெடுதலில்லா தொண்டர்கள் உடனிருந்து தொண்டு செய்தார்கள். குருநாதர் அவர்களுக்கு வாசி வசப்படல். இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வியாழக்கிழமை சித்தார்த்தி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் அமாவாசை திதி அன்று ஞானத் தலைவன் மகான் முருகப்பெருமானால் குருநாதர் arumuga arangar பெருமான் அவர்களுக்கு வாசி நடத்தி கொடுக்கப்பட்டது.
குருநாதர் அவர்களின் அடயோகம் பதிமூன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று ஆரம்பித்த அடயோகம் சுமார் பத்து மாதங்கள் தொடர்ந்தது. அது கடுமையான யோக பயிற்சி. முழு மௌன விரதத்தை கடைபிடித்து யாரையும் சந்திக்காமல் ஒரு தனி அறையில் தனிமையாக இருந்து தவத்தை மேற்கொண்டார்கள். அடயோகத்தில் தனக்கு வந்த சோதனைகளையும் வேதனைகளையும் பின்னாளில் சாதனைகளாக மாற்றி வெற்றி பெற்றார்கள். குருநாதர் அவர்கள் மேற்கொண்ட அன்னதானம். அடயோகத்தின் பயனாக பதினொன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அன்று ஐந்து நபர்களுக்கு என்று ஆரம்பிக்கப்பட்ட அன்னதான பணி இன்று வரை ஒரு நாள் கூட தடையில்லாமல் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதுவரை சுமார் முப்பது கோடி மக்களுக்கு மேலாக நம்முடைய ஸ்ரீ Agathiar சன்மார்க்க சங்கம் ongarakudil பசியாற்றி வைத்துள்ளது. இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை குருநாதர் அவர்கள் தாமே நேரடியாக தம் திருக்கரத்தினால் அன்னதானம் செய்து வந்தார்கள். அதன் பிறகு சங்க நிர்வாகிகளிடம் அன்னதான பணி ஒப்படைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் சுமார் இருநூறு கிளைகள் ஆரம்பிக்கப்பட்டு தினசரி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் இன்று வரை வழங்கப்பட்டு வருகின்றது. உண்மையான ஆன்மீகம். உலகத்தில் வெகுகாலம் மறைக்கப்பட்ட ரகசியத்தை, மறை பொருளை தலைவன் முருகப்பெருமான் கட்டளைக்கு இணங்க இந்த கலிகாலத்தில் மக்களுக்கு புரியும்படியாக உண்மை ஆன்மீகத்தை நமது குருநாதர் அவர்கள் எளிமையாக வெளிப்படுத்தினார்கள். அது என்னவென்றால், சித்தர்கள் வழிபாடே உண்மை ஆன்மீகம். ஞானிகளை வழிபடுபவன் ஞானியாவான். அன்னதானமே இறை அருளை பெற்றுத்தரும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். கலியுக வேதமாகிய சித்தர்கள் போற்றி தொகுப்பு என்ற வழிபாட்டு நூலை வெளியிட்டு எல்லோரும் ஞானிகளின் ஆசியை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி உண்மை ஆன்மீகத்தை வளர்த்தார்கள். பெண்களும் ஞானம் அடைய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் இல்லறம் சிறப்பதற்காகவும் முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அன்று பெண்களுக்கான திருவிளக்கு பூஜையினை பௌர்ணமி தோறும் ஆரம்பித்து வைத்தார்கள். சொர்க்கவாசல். சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பூர நட்சத்திரத்தில் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்று சித்த யோகம் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் புருவ மத்தியாகிய சொர்க்கவாசலை தலைவன் முருகப்பெருமான் நமது குருநாதருக்கு திறந்து வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஞானிகளின் உச்சபட்ச பேரின்ப நிலையான அமிர்த பானத்தையும் நமது குருநாதர் உண்டு மகிழ்ந்தார்கள். நமது குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு முழுமையாக பரிபூர்ணமாக தேக கசடுகள் நீங்கிவிட்டதாக பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முருகப்பெருமான் தம் ஓலைச்சுவடி மூலம் நமக்கு அருளியுள்ளார்கள். நம் குருநாதர் அவர்கள் சித்தி பெறுதல். பரு தேகத்தில் ஒரு உருவமாக ஓங்காரக்குடிலில் இருந்த நம் குருநாதர் அவர்கள் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று தனது தேகத்தை உகுத்து அகம், புறம், நடு, கீழ், மேல், பக்கம் என்று எல்லா திசைகளிலும் உலகமெங்கும் பிரபஞ்சமெங்கும் கோடிக்கணக்கான ஒளிக்கீற்றுகளாக மாறி எங்கிருந்து யார் அழைத்தாலும் அங்கிருந்து அருள் செய்யக்கூடிய நிலையான ஜோதி தேகத்தினை அடைந்து சித்தி பெற்றார்கள். பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று நமது குருநாதர் ongarakudil மகான் புஜண்ட மகரிஷி மண்டபத்தில் ஜீவ சமாதி அடையப் பெற்றார்கள். குருநாதர் மேற்கொண்ட அறப்பணிகள். பதினொன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் தினசரி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஓங்கார குடிலிலும் கிளைச்சங்கங்கள் மூலமாகவும் பசியாற்றி வருகிறோம். குடிநீர் பற்றாக்குறை இருந்த காலகட்டத்தில் துறையூர் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராம பகுதி மக்களுக்கும் இலவசமாக குடிநீர் வழங்கப்பட்டுள்ளது. மாதம் தோறும் இலவச கண் சிகிச்சை முகாம்கள் நடத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு கண்ணொளி பெற ஏற்பாடு செய்துள்ளோம். செயற்கை கால் முகாம்கள் நடத்தி கால்களை இழந்த ஆயிரக்கணக்கானோருக்கு இலவசமாக செயற்கை கால்கள் வழங்கி உதவிகள் செய்திருக்கின்றோம். இதுவரை இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினான்கு ஏழை எளிய மக்களுக்கு இரண்டே கால் கிராம் மாங்கல்யம் கொடுத்து இலவச திருமணம் செய்து வைத்திருக்கின்றோம். மணமக்களுக்கு சீர்வரிசையாக ஒரு குடம், குடம் நிறைய அரிசி, குத்துவிளக்கு போன்ற பொருட்களை ongarakudil சார்பாக சீர்வரிசையாக வழங்கியிருக்கின்றோம். இலவச திருமணத்தில் விதவைகளும் பயனடைந்துள்ளார்கள். உண்மை ஆன்மீகத்தை அறிந்து கொள்வதற்காக சித்தர்கள் வழிபாட்டினை உலகெங்கும் நமது கிளைச்சங்கங்கள் மூலம் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். ஆதரவற்ற நலிந்த மக்களுக்கு ஆடை தானமும் செய்து வருகின்றோம். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்விக்கு ஓரளவிற்கு உதவி செய்து வருகிறோம்.
குருநாதர் அவர்கள் இயற்றிய கவிகள். இருபத்தி நான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் மகான் கருவூராரை புகழ்ந்து பத்து அருட்கவிகள் இயற்றியுள்ளார்கள். இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மகான் கஞ்சமலை sitthar புகழ் வெண்பா ஐந்து கவிகள் இயற்றியுள்ளார்கள். பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பத்து ஞான குரல்களையும், இருபது நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பத்து ஞான குரல்களையும் இயற்றியுள்ளார்கள். இது மட்டுமன்றி மகான் அருணகிரிநாதர் புகழ்மாலை, மகான் ராமலிங்க சுவாமிகள், மகான் பட்டினத்தார், மகான் ஔவையார், மகான் ஆண்டாள் அம்மையார், முருகப்பெருமான், பன்னிரு ஆழ்வார்கள், மகான் திருமூலர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆகிய ஞானிகள் மீதும் அருட்கவிகளை இயற்றியுள்ளார்கள். ஞானிகளின் பெருமைகளை பேசும் ஞான திருவடி. குருநாதர் அவர்களின் அனைத்து சொற்பொழிவுகளும் ஞான திருவடி என்னும் மாத இதழ் வாயிலாக உலக மக்களும் உண்மை ஆன்மீகத்தை தெரிந்து கொள்ள வேண்டி தொடர்ந்து வெளியிடப்படுகின்றது. தொண்டர்களின் வேண்டுகோள். நம்பினேன் ஐயனே, நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் செய்யுங்கள் தாயே. கும்பமுனியே தஞ்சம் தாயே, குருமுனியே அபயம் தாயே. அகத்தீசா அரங்கா அடைக்கலம் தாயே. பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பரந்தோட அருள் புரியுங்கள் தாயே. ஐயனே அரங்கனே அருட்குருவே, எனது தந்தையே எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, தாயுள்ளம் கொண்டவரே, எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே, கைவிட்டு விடாதீர்கள் தாயே. நாட்டில் பருவமழை தவறாமல் பொழியவும், எல்லா உயிர்களும் தத்தம் சுகங்களை பெற்று மகிழ்வோடு வாழவும், அடியேனும் அடியேன் குடும்பத்தாரும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று என்றும் உமது திருவடிகளை விட்டு விலகாதிருக்கவும் தயவு கூர்ந்து அருள் செய்யுங்கள் தாயே. அரங்கா muruga.
ॐ அகத்தீசாய நமஹ. ॐ அகத்தீசாய நமஹ. ॐ அகத்தீசாய நமஹ. நம.
அறிஞர் அறியா மோனமளிப்போய் வருக வருக வருக. அற்புத ஒளியே வருக வருக வருக. அமுத பெருக்கே வருக வருக வருக. அருள் நிறைவே வருக வருக. அன்பின் வடிவமே வருக.